இன்றைக்கு பிரான்ஸில் மூன்றாவது நாள் ட்ரெயினில் போகிறோம்.
Prochain arrêt. Le Stade.
கொண்டைனராக இருக்குது, ஷிப் கொண்டைனர் DHL.
Le Stade.
பிரான்ஸில் வீட்டு அமைப்புகள் எல்லாம் ரொம்பவே வித்தியாசம். இந்த கல் வீடுகள், இந்த இப்படியான கல் வீடுகள் எனக்கு நல்ல விருப்பம். அது அழகாக இருக்குது.
Colombe.
Colombo.
Colombe.
Colombo.
Prenez garde à la marche en descendant du train.
டேய், கொலம்புன்ற ஒரு இடம் படம். கொலம்பேஸ், கொலம்பஸ, கொலம்பு. ஏஎஸ் ஏஎஸ் சொல்ல மாட்டாங்க, கொலம்பு. கொலம்பு என்ற இடத்துக்கு பிரான்ஸுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த இடத்தை சுற்றி வித்தியாசமாக. அது உண்மையாக ஃப்ரான்ஸில் கன பேர் வெளியே இருந்து தான் சாப்பிட்றது. வெளியே கதிரை மேசை போட்டு அதை விட நல்ல கடைகள், இப்படியான இடங்கள் கூட இங்கே. இந்த கண்ணாடி அடித்து உள்ளுக்கு கதிரைகள் போட்டு மாதிரி இந்த ரோட்டும் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. சின்ன சின்ன கடைகள், சாப்பாடு கடைகள் எல்லாம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இல்லை ஃப்ரூட்ஸ் கடைகள் எல்லாம் இருக்குது. ஓகே, நான் தொடர்ந்து எங்களோட பாதையில் நடந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க வீடியோவில். ட்ரெயினால் வந்து இறங்கி பஸ்ஸால் வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டுண்ட வீட்டை போகிறோம். பாருங்கள், போகிற வழியில் இருக்கிற ஃப்ரான்ஸில் இருக்கிற இடத்த தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ளாக்குகள் எல்லாம் சரியான வித்தியாசமாக இருக்குது. இந்த ப்ளாக்லாம் நான் இருக்கிற அப்படின்னு இருக்குது. பாருங்களேன், இது அப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ப்ளாக்கை பாருங்க. ஸோ என்ன வித்தியாசம். இப்போ ஃப்ரான்ஸில் பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டரில் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த ஷாப்பிங் சென்டரை பெருப்பத்தை அப்படியே சுற்றி காட்டுறேன். பெரிய ஷாப்பிங் சென்டர்.
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது, ஆனால் நல்ல சாமான்கள் எடுக்கலாம். இதில் போலீஸ் பாதுகாப்பும் கூடுதலாக இருக்குது. பாருங்க, நல்ல மணிக்கூட்டு கடை, இங்கால உடுப்பு கடை, இதில் ஷூ கடை, ஒரு டிசைன் டிசைனாக. இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது பெரிய பர்ஃப்யூம் கடை உண்டு. இங்கே பாருங்க, அவ்வளோ பெரிய பர்ஃப்யூம்னா உள்ளே போகல, பெரிய பர்ஃப்யூம் கடை உண்டு. இங்கே பர்ஃப்யூம் கடைகளுக்கு குறைவே இல்லை, பர்ஃப்யூம் உடுப்பு கடைகளுக்கு குறைவே இல்லை, எல்லாம் இருக்குங்க. இந்த ஷாப்பிங் சென்டரில் பெருப்பத்தை பாருங்க, அவ்வளோ பெருப்பமாக இருக்குது. எவ்வளோ வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது இங்கே இவ்வளோ கடைகள் இருக்குது, எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. இதுக்குள்ள எல்லா செலெக்ஷனும் எடுக்கலாம். எல்லா நாட்டுக்காரரும் இங்கே வந்து போயினோம். எங்கால போகிறவங்கால வர வேண்டிய அவ்வளோத்துக்கு கடை, பெரிய கடை. நான் அப்படியே சுற்றி காட்டுறேன். கனசன நடமாட்டம் இருக்கிறபடியால் எல்லாம் காட்ட இயலாது. இதில் பாருங்க, நல்ல ஐட்டம் ஐட்டமாக இருக்குது வேண்டி குடிக்கிறதுக்கு. இதுகள் வேண்டி ஆர்டர் பண்ணாங்க குடிக்கிறதுக்கு. பாருங்க, நல்ல சாமான் இருக்குது. பபுள் டீ தான் அந்த கடைக்கு பேர். கியோஸ்க் மாதிரி செய்கிறாங்க. இங்கே பாருங்க, குச்சி மச்சி என்ன மாதிரி மிக்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பே பண்ணுற அமௌண்ட் விழும். நாங்கள் வெளியே இருந்து இப்படியே காசை இந்த இதுக்குள்ள விட்டால் அப்படியே பேலன்ஸ் வரும். ஜூஸ் வாங்க இந்த மிக்ஸ் பண்ணுவாங்க. பாருங்க, பபிள் டீ ஆர்டர் பண்ணாங்க. இதான் அந்த கடை, நல்ல மாதிரி செஞ்சு தராங்க. சாரி, நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டியிருக்கு. பாருங்க, அப்படியே இந்த பபிள்ஸ் டீ எடுத்து காட்டுகிறேன். இதில் ஒவ்வொரு ஃப்ளேவர்ஸ் இருக்கு. இது ஷேக், இது வந்து என்னது
Cookie monkey.
Mango, இது பேஷன் ஃப்ரூட், இது பீச், இது mango.
இது பீச், இது மாங்கோ. Smooth milkshake.
Milk shake.
Cookie monkey. எடுங்க உங்களே.
இதுக்கு பேர் ஜூஸ் அண்ட் ஃபுட். மற்றது உங்களுடைய காட்டுங்க. இது வந்து மேங்கோ. உங்களுடைய காட்டுங்க. இதுவும் மேங்கோ. இது வந்து குச்சி. மெட்ரோவால் வந்து இறங்கி வெளியே வந்து நாங்கள் பாருங்க, அதில் ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது. என்ன கட்டடம் தெரியல. ரோட்டை கடந்து போ. என்ன இங்கே மெட்ரோ அங்கே இங்கே போனால் சரியான டிராஃபிக். அதால் வீடியோ ஆன் பண்ணினாலும் கவனமாக இருக்கணும். கஷ்டமாக இருக்குது சில வீடியோக்களை எடுக்கிறதுக்கு. இங்கால நாலு ரெஸ்டாரண்ட் இருக்குது, மேக்டொனால்ட் இருக்குது, பிட்சரியான்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது நல்ல வடிவான இடம். இங்கே இந்த இடத்தையும் பாருங்க, நல்ல ரெஸ்டாரண்ட், வடிவான ரெஸ்டாரண்ட் இருக்கு.
This is my house. You want to come? Huh?
Yeah.
Look my new car. It's beautiful, no?
சொல்லுங்க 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 என்னண்டா?
Look my car. My house. My dustbin.
எல்லாம் யூடியூப்பில் வரும்.
Yes, my letterbox. My parking.
என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முதல் வரக்குள்ள இந்த வீட்டு இருக்கிற இடம் காணியெல்லாம் வெறுமையாக இருந்தது. இப்போ புது வீடுகள் கட்டி நல்ல மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. அதை காட்டுறதுக்கு தான் இப்போ எடுக்கிறேன். இது எல்லாம் புது வீடுகள். இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முதல் வெறுங்காணியாக இருந்து கட்டியிருக்கிறோம். இதில் வேறு லெவலில்.
Thank you for watching my video.